எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னைப் போலவே இருப்பான். ஆனால் எனக்கு நடந்த கொடுமை உங்களுக்கெல்லாம் தெரியும். என்னுடைய உயிரைத்தான் அவன் பறிக்கவில்லை, மீதி எல்லாவற்றையும் பறித்து விட்டான். நீ எந்த கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு போனாலும் எந்த கோர்ட்டு போனாலும் இந்த ராமதாஸ் ஜெயிப்பான், வெல்லுவான். இவனை தோற்கடிக்க, ராமதாஸை தோற்கடிக்க யாராலும் முடியாது. இது நான் வயிறெறிஞ்சு சொல்கிறேன், நான் வயிறெறிந்து சொல்கிறேன். உன்னுடைய அரசியல் பயணம் முடிவடைந்து விட்டது. எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னைப் போலவே இருப்பான். ஆனால் எனக்கு நடந்த கொடுமை உங்களுக்கெல்லாம் தெரியும். என்னுடைய உயிரைத்தான் அவன் பறிக்கவில்லை, மீதி எல்லாவற்றையும் பறித்து விட்டான். உரிமையை பறித்தான். என் வியர்வை, நான் சிந்திய வியர்வை, அந்த வியர்வையை வீணாக போய்விட விடக்கூடாது. அதனாலே உரிமையை, அந்த உரிமையை இனி யாரும் பறிக்க முடியாது. எந்த சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாலும் பறிக்க முடியாது. நீ எந்த கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு போனாலும் எந்த கோர்ட்டு போனாலும் இந்த ராமதாஸ் ஜெயிப்பான், வெல்லுவான். இவனை தோற்கடிக்க, ராமதாஸை தோற்கடிக்க யாராலும் முடியாது. உரிமையை பறிக்க எண்ணாதே, உடைமையை பறித்துக்கொள். என்னிடம் என்ன இருக்கிறது பறித்துக்கொள்? எல்லாவற்றையும் தான் பறித்து கொண்டாயே, என்னிடம் ஒன்றும் இல்லை. ஆனால் வியர்வை சிந்தி 46 ஆண்டு காலம் 96,000 கிராமங்களுக்கு சென்று எம் மக்களை சந்தித்து எம் மக்களிடம் பேசி அவர்களுக்கு இதை நம்முடைய சமூகத்தின் நிலைமையை சொல்லி வளர்த்த இந்த கட்சியை நீ முழுதும் அபகரிக்க எண்ணுகிறாய். 28 5வது மாதம் 22வது ஆண்டு திருவேற்காட்டிலே நடந்த பொதுக்குழுவிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட நீ உன்னுடைய பதவிக்காலம் முடிந்துவிட்டது. இப்பொழுது ஏமாற்றி பொய் சொல்லி, ஆனால் தேர்தல் கமிஷனையே நீ விலைக்கு வாங்கிட்ட. இங்கே எல்லாரும் என் கூட இருந்தவங்களெல்லாம் விலைக்கு வாங்கினேன், வாங்கிட்டு இருக்கிறேன். இப்போ தேர்தல் கமிஷனையே விலைக்கு வாங்கிட்டேன். தேர்தல் கமிஷனுக்கு உண்மையை சொன்னாலும் புரிய மாட்டாங்குது. ஏன்னா பணம் விளையாடிட்டு, பணம் பத்தும் செய்யும் என்று சொல்லுவார்கள். பணம் தேர்தல் கமிஷன் வரைக்கும் போயிடுது. அதனாலே இதையெல்லாம் நம் மக்கள், தமிழ் மக்கள் நம்ப மாட்டார்கள். அதனாலே சொல்லுகிறேன், இனி வெல்லப்போவது, அதாவது ஜெயிக்கப் போவது ராமதாஸ் தான். தோற்கப் போவது எல்லாவற்றிலும் தோற்றுவிட்டாய். பணம் என்னதான் இருந்தாலும் பணம் விளையாடும் என்று சொல்லுவார்கள். பணத்தை வைத்து ஒன்றும் செய்ய முடியாது. என்னுடைய இந்த உரிமையை நான் விட்டு கொடுக்க முடியாது. என்னுடைய உழைப்பை இனி யாரும் திருட முடியாது. பார்த்த கூட்டத்தை, இது கூட்டமாக இது, இந்த மாதிரி கூட்டத்தை யாராவது கூட்ட முடியுமா? நீ கூட்டுவ, ஒரு 25 லட்சம் முதல்ல கொடுத்து அனுப்புவ. அந்த 25 லட்சத்தை எல்லாருக்கும் இறைப்பானுங்க. அது ஒரு கூட்டம். இப்படி ஒரு கூட்டத்தை தான் நீ உன்னால் கூட்ட முடியும். இந்த கூட்டம் இது கூட்டமாக வரும்போது பார்த்தோமே, வெள்ளம் போல் தமிழர் கூட்டம் என்று. இப்போ தேர்தல் கமிஷன், டெல்லி தேர்தல் கமிஷன், அதையே நீ விலைக்கு வாங்கிட்ட. அங்கே இருக்கிறவன் போய் சொல்கிறான். நாம் சொன்ன உண்மையை அவன் தெரிந்து கொண்டும் அதற்கான பதிலை அவனால் கொடுக்க முடியவில்லை. ஆனாலும் அதிலே ஒரு நேர்மையான அதிகாரி அவன் சொல்லுகிறான், இங்கே நேர்மை இல்லை, நாணயம் இல்லை, நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க அப்படின்ட்டு. ஒரு நேர்மையான IAS அதிகாரி, தேர்தல் கமிஷனில் இருக்கிற ஒரு அதிகாரி. அதனால் இன்னைக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து விட்டோம், வழக்கு போட்டு விட்டோம். என்னை வெல்ல உன்னால் முடியுமா?
நிச்சயமாக முடியாது. நான் செய்த தவறுகள் உன்னை படிக்க வைத்தது, டாக்டர் ஆக்கினது, டெல்லி மந்திரி ஆக்கினது, அப்புறம் கட்சிக்கு தலைவர் ஆக்கினது, இப்படி எத்தனையோ தவறுகளை நான் செய்திருக்கிறேன். ஆனால் இப்பொழுது நீ என்னோடு மோத நினைக்கிறாய், அது உன்னால் முடியாது. எம் மக்கள் என் பின்னால் இருக்கிறார்கள். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள் என் பின்னாலே நிற்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு உண்மை தெரியுது. உண்மை என்னவென்றால் புரிகிறது. எனக்கு உடல்நிலை சரியில்லை என்று ஒரு ஆஞ்சியோகிராம், ஒரு டெஸ்ட் பண்ணுறதுக்காக அப்போலோ மருத்துவமனைக்கு போனேன். என்னை பார்ப்பதற்கு 81 பேர், நம்ம கட்சிக்காரங்க இல்லை, 81 பேர், எல்லா கட்சியைச் சேர்ந்தவர்கள், எல்லா சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், எல்லா தரப்பினரும் தலைவர்களும் வந்து என்னை பார்த்தார்கள். இதிலிருந்து இவன் நீ, ஆனால் நீ வந்து கீழே வந்து டாக்டர்கிட்ட கேட்டுட்டு நீ கிளம்பிட்ட. ஆக உன்னை பற்றி அப்பொழுதுதான் இந்த உலகம் சரியாக உன்னை புரிந்து கொண்டது. அதனாலே இந்த மக்களை, தமிழ் மக்களை, வன்னிய மக்களை இனி யாரும் ஏமாற்ற முடியாது. 96,000 கிராமங்கள், அவ்வளோ கிராமங்களுக்கு சென்று நான் இந்த கட்சியை வளர்த்தேன், வேர்வை சிந்தி வளர்த்தேன். இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஆலமரமாக இது வளர்ந்திருக்கிறது. இந்த ஆலமரத்தில் ஒரு கிளையிலே ஏறிக்கொண்டு, அந்த மொனக்கிளையில் ஏறி மொனக்கிளையில் உட்காந்து அடிக்கிளையை வெட்டுற, மொனக்கிளையில் உட்காந்து அடிக்கிளையை வெட்டுற. அப்போ நீ என்ன ஆவ? மொனக்கிளையில் உட்காந்து வெட்டுற நீ என்ன ஆவ? என்ன ஆகும் சொல்? கீழே விழ வேண்டித்தான், கீழே விழ வேண்டித்தான். இது நான் வயிறெறிஞ்சு சொல்கிறேன், நான் வயிறெறிந்து சொல்கிறேன். உன்னுடைய அரசியல் பயணம் முடிவடைந்து விட்டது என்று. அந்த வகையில் ஏன்னால் இது அடுத்த தலைமுறைக்கு, அதற்கு அடுத்த தலைமுறை சின்ன அந்த பசங்க வந்தாங்களே இப்போ கூட சின்ன பசங்க, அதுக்கு எல்லாருக்கும் புரியுது. அதனாலே சொல்லுகிறேன், இனிமேல் தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வளர்ச்சி, வெற்றி, வெற்றி, வெற்றி.